வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் தொழில் யாருக்கு பிரச்சனையாக இருக்கும், வேலை செய்கிற இடத்துல நிம்மதியே இல்லாத நிலை, உயர் அதிகாரிகளாகட்டும் இல்லை கீழே வேலை செய்கிறவங்க யாருக்கு ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் தருவார்கள், நிம்மதி இல்லாத ஒரு சூழலில் வேலை பார்க்க வேண்டிய ஜாதக அமைப்பு, நிலையில்லாத தொழில், ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த வேலையை விட்டுட்டு வேற தொழில் தேட வேண்டிய நிலை யாருக்கு, அடிக்கடி வேலை மாறிக்கிட்டே இருக்கவங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை வேலை செய்கின்ற பொழுது அந்த வேலைக்கேற்ற ஊதியம் யாருக்கு கிடைக்காது, கூட வேலை செய்கிறவங்களுக்கு அந்த சம்பள உயர்வு என்பது கிடைக்கும். சிலருக்கு எவ்வளவு பாடுபட்டாலும் அதற்குரிய அங்கீகாரம் அந்த தொழிலில் அவருக்கு கிடைக்காது. இது யாருக்கு அமையும்? சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை படித்து அந்த படிப்பின் மூலமாக ஒரு வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும் யாருக்கு தொழிலில் ஒரு ஏமாற்றம், எதிர்ப்பு என்பது இருக்கிறது, அது எப்படி ஜாதகத்தில் கணிக்கலாம்? எந்த ஜாதகருக்கு தொழில் பலமாக இல்லை? இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஒரு ஜாதகருக்கு இருந்தாலே அவருடைய தொழில் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஜாதகருக்கு தொழில் வளர்ச்சி, தொழிலில் இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? வக்ர கிரகங்களுடைய முக்கியமான காரகத்துவங்களை எப்படி பொருத்தி பார்க்கணும், அதையும் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஒரு ஜாதகருக்கு தொழில் எப்படி இருக்கு, பலமாக இருக்கா அப்படிங்கிற கணிப்பு முறையை நாடி விதியின் மூலமாக நம்ம எப்படி பார்க்கலாம்? ஸ்தானங்களை அடிப்படையாக வைத்தும் பார்க்கணும். ஆனால் இப்போ பார்க்க போகிற முறை நாடி ஜோதிடத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட விதிகள். அப்போ தொழில் என்றாலே சனி தான். இந்த சனியை மையமாக வைத்து எடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி ஜாதகருக்கு தொழில் பலமாக இருக்கா இல்லை பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கான்ற கண்டுபிடிக்கக்கூடிய விதிமுறைகள். நாடி முறையில் எடுக்கக்கூடிய இந்த விதிகள் ஒரு ஜாதகருக்கு தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காட்டும். லக்கணத்தையும் ஸ்தானத்தையும் அடிப்படையாக கொண்ட பராசர் முறையில் நாம் எடுக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய 10ஆம் இடத்திற்குரிய அதிபதி யாரு, அவர் எங்க இருக்காரு, இந்த விஷயத்தையும் கணித்து பார்க்கின்ற பொழுதுதான் துல்லியமான பலன்களை நம்மால் எடுக்க முடியும். ஏன்னா நட்சத்திர சாரம் மிக முக்கியம் இல்லையா? அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நம்ம துல்லியமாக ஜாதகருக்கு தொழில் பிரச்சனைகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நாடி முறையில் தொழில் பலம் இல்லாமல் இருக்குதா இல்லையான்றதை எப்படி ஒரு ஜாதகருக்கு கணிக்கலாம்?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆணினுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் சனி எப்படி இருக்காரு? ஏன்னா தொழிலை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். அப்போ தொழிலுக்குரிய கிரகம் சனி. அப்போ சனி இந்த ஜாதகருக்கு எங்கே இருக்கின்றார்? சனி இந்த ஜாதகருக்கு சுக்கிரனுடைய வீட்டில் உச்சம் பெற்ற நிலையில் இந்த ஜாதகருக்கு சனி இருக்கு. அப்படின்னா தொழில் வளர்ச்சி ரொம்ப உச்சமான நிலையில் இருக்க வேண்டிய ஒரு ஜாதக அமைப்பு. ஏன்னா உச்சம் பெற்று விட்டார் தொழில்காரகன். அப்போ இந்த ஜாதகர் நல்ல ஒரு தொழிலில் மேன்மேலும் வளர்ந்து ஒரு பெரிய உச்ச நிலையை அடைந்திருக்க வேண்டியவர். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, தொழில் வளர்ச்சியே இல்லை, அடிக்கடி வேலை மாற்றம், போதிய வருமானம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடையாது. ஒன்று வேலை இருக்குது, இல்லைன்னா வேலையே இல்லாமல் வெட்டியாக வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்குது. அதற்கு காரணம் என்ன? சனி உச்சம் பெற்ற நிலையில் இந்த ஜாதகருக்கு ஏன் தொழில் சரியாக அமையவில்லை? அதை பற்றி தான் இப்போ கணிச்சு பார்க்க போகிறோம். தொழில்காரகனான சனி உச்சம் பெற்று இந்த ஜாதகருக்கு துலாம் ராசியில இருக்காரு. அப்போ சனிக்கு வீடு தந்த கிரகமான சுக்கிரன் எங்க இருக்காரு? சனி நின்ற இடத்துல இருந்து 12ஆம் இடமான கன்னி ராசியில் சுக்கிரன் வந்து இருக்காரு. அப்போ சனிக்கு வீடு தந்த கிரகம் இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்துல இருக்கு. சனிக்கு 12ஆம் இடம். அப்ப தொழிலில் ஒரு சிறப்பில்லை அப்படிங்கிறத காட்டுது. இப்ப சனி நிற்கக்கூடிய வீடு பலமாக இருக்க வேண்டும். அப்ப நீங்க லக்கணத்திற்கு அது எத்தனாம் இடம்லாம் பார்க்கறத விட இப்படி ஒரு பாவத்திற்கு அடிப்படையான கிரகம் எங்க இருக்கு, வீடு தந்த கிரகம் எங்க இருக்குன்னு பார்க்கணும். அப்போ சனிக்கு வீடு தந்த கிரகமான சுக்கிரன் இந்த ஜாதகருக்கு கன்னி ராசியான 12ஆம் இடத்தில் வந்து இருக்கின்றார். அப்போ சனிக்கு 12ஆம் இடம். சுக்கிரன் இந்த இடத்துல என்ன மாதிரி பலம் பெற்று இருக்கின்றார்? கன்னி ராசியில் சுக்கிரன் நீசம் பெற்ற நிலை. அப்ப சனி உச்ச நிலையில இருக்காரு. வீடு தந்த கிரகமான சுக்கிரன் மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. மற்றொன்று நீசம் பெற்ற நிலையில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கிரகமாக இருக்காரு. அப்ப தொழில் சிறப்பில்லை என்ற விதியை நம்ம எடுத்துட்டோம். இதுவரைக்கும் வக்கர கிரகங்களுடைய நிலை என்ன, அது எப்படிலாம் நம்ம வந்து கணித்து பார்க்கணுன்ற விதியை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனாலும் இதுவரைக்கும் என்னுடைய பதிவுகளில் நான் தராத ஒரு முக்கியமான ஒரு விதியை பத்தி இன்னைக்கு நான் சொல்லித்தர போறேன். இப்போ செவ்வாய் வக்கரம் பெற்ற நிலையில் இந்த ஜாதகத்துல இருக்கு. அப்போ செவ்வாய் வக்கரம் பெற்ற நிலை என்றால் பின்னோக்கி வருவார். அப்போ விருச்சிகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கர நிலையில் பின்னோக்கி வருகின்ற பொழுது சனியுடன் சேருகின்ற அமைப்பு இருக்கிறது.
அப்போ உங்களுக்கு சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகுமா? அப்ப நட்பு பெற்ற கிரகங்களா பகை கிரகங்களான்ற விதி உங்களுக்கு தெரியணும். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. ரெண்டு பேருமே எதிரான கிரகங்கள், ஒன்றுக்கொன்று எதிரான கிரகங்கள். அப்ப செவ்வாய் வக்கரம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்து சனியுடன் இணைகின்ற பொழுது எதிரான கிரகத்துடன் சனி செயல்படக்கூடிய நிலை. அப்ப தொழிலில் மிகப்பெரிய பலம் கிடையாது. ஏன்னா பலத்தை குறைக்கக்கூடிய வகையில் செவ்வாய் வராரு. சனி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தாலும் இந்த வக்கரமான கிரகம் இணைகின்ற பொழுது அங்கே ஒரு சண்டை நடக்கும். அப்ப சண்டையில அவர் செவ்வாய் கூட சனி மோதுகின்ற பொழுது தொழில் வளர்ச்சியை பாதிக்கும். அப்ப தொழில் அவர் மேம்படுத்த முடியாது. இந்த செவ்வாய் இணைகின்ற பொழுது அந்த சண்டையில தொழில் கெட்டு போகக்கூடிய நிலை என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கு. இந்த செவ்வாய் என்றாலே எதிர்ப்பு. அப்போ இந்த செவ்வாய் எதிர்ப்பாக இந்த ஜாதகருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல தொடர்ந்து ஏதாவது ஒரு அதிகாரியோ கீழே வேலை செய்யறவங்களோ ஏதாவது ஒரு பிரச்சனையை இந்த ஜாதகருக்கு தந்துகிட்டே இருப்பாங்க. இல்ல வேலை செய்யும் போது அவர் வேலை செய்யக்கூடிய மிஷின் அவருக்கு வேலை செய்யாது. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்ப சரியான விஷயங்களை தகவல்களை அவரால் பெற முடியாது. இப்படி பல விஷயத்தில் அந்த தொழில ஒரு எதிர்ப்பு என்பது இருந்துகிட்டே இருக்கும். வேலை செய்யறவங்கெல்லாம் ஒத்துழைப்பு தந்தாலும் அவர் வேலை பார்க்கக்கூடிய மிஷின், இப்போ ஒரு கம்ப்யூட்டரோ இல்லை வேற ஏதாவது மிஷினரி வேலைகளோ அவருக்கு கை கொடுக்காது. இப்படி பல வகையில் எதிர்ப்பை இந்த செவ்வாய் அந்த ஜாதகருக்கு தொழிலில் தருவார். வக்கரம் பெற்ற கிரகங்களை பின்னோக்கி நகரக்கூடிய நிலை உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா வக்கர கிரகத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை செய்யும் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. வேற யாராவது அவர்களுடைய பதிவுல தந்திருக்காங்களான்றது எனக்கு தெரியாது. என்னுடைய குருமார் எனக்கு தந்த ஒரு விதி, வக்ர கிரகத்தில் ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த கிரகம் தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய கிரகத்தையும் தன் வழியில் எடுத்து செல்லும். அதாவது வக்ர கதியில் உள்ள கிரகம் தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய கிரகத்தை தன் வழியில் எடுத்து செல்லும் அப்படிங்கிற விதியும் பொருத்தி பார்க்கணும். அப்போ செவ்வாய் வக்ர கதியில் இயங்குகின்ற பொழுது அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம் என்ன? சந்திரன். அப்ப சந்திரனையும் தன்னுடன் சேர்த்தே எடுத்து செல்லக்கூடியதாக அமையும். அப்ப செவ்வாய் வக்ர கதியில் பின்னாடி நகருகின்ற பொழுது முன்னாடி இருக்கக்கூடிய கிரகமான சந்திரனையும் சேர்த்தே கூட்டு வரும். அப்படி வந்தா இந்த சனியான தொழிலுக்கு பலமான விஷயமா அப்படிங்கிறதையும் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
இப்ப சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்னன்ற விஷயத்தை நம்ம மனசுல எடுத்து யோசிச்சு பார்க்கணும். சந்திரன் என்றாலே ஒரு ஏமாற்றம். அப்போ இந்த ஜாதகருக்கு தொழில் ஒரு ஏமாற்றத்தையும் இந்த செவ்வாய் சேர்த்தே கூட்டிட்டு வருவாரு. அப்போ சந்திரன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களும் சேரக்கூடிய அமைப்பு. சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, சனிக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது. அப்ப நட்பு நிலையில் இல்லாத கிரகங்கள் பின்னோக்கி நகர்ந்து வந்து உச்சம் பெற்ற சனியுடன் சேருகின்ற ஒரு அமைப்பு. அப்ப இந்த ஜாதகருக்கு தொழில் வளர்ச்சி என்பது இருக்காது. சந்திரன் என்றாலே இடமாற்றம். இந்த ஜாதகருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு வேலை இல்லாத ஒரு நிலை இருக்கும். வேற ஏதாவது தொழில் செய்யலாமன்னு மாறி மாறி வேலை பார்ப்பாரு. ஒரே உத்தியோகத்துல தொடர்ந்து வேலை செய்யக்கூடிய நிலை என்பதே இருக்காது. நிலை இல்லாத தொழிலை தரக்கூடியவராக சந்திரனுடன் சனி சேர்கின்ற பொழுது அவருக்கு தொழிலில் நிலை இல்லாத ஒரு தடுமாற்றத்தை தரும். செவ்வாய் எதிர்ப்புகளை தரும். அப்ப அவருக்கு நிம்மதி இல்லாத ஒரு வேலை, தொழிலில் எதிர்பார்த்த ஒரு வருமானம் என்பது இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. இப்ப மேலோட்டமா நம்ம பார்க்கும்போது சனி உச்சம் பெற்று இருக்காரு, புதனுடன் சேர்ந்து இருக்காரு, லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் நம்ம கணிப்பு எடுப்போம். ஆனா அந்த ஜாதகருக்கு தொழில் வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறப்போ நாடி முறையில் இந்த அடிப்படையான ஒரு விதியை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் தொழில் சிறப்பா இருக்கா இல்லையான்ற ஒரு விஷயத்தை நம்மளால கணிக்க முடியும். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது இல்லையா? இந்த செவ்வாய்க்கு பல காரகத்துவங்கள் உண்டு. முக்கியமான காரகத்துவம் அவசர குடுக்க அப்படின்னு சொன்னா செவ்வாய் தான் சொல்லணும். அப்ப தொழில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகரை எழுதி கொடுத்து விடுவார். வேலை இருக்கிறது உங்களுக்கு, வேலை வேண்டாம் நீங்க போங்கன்னு சொல்லி மேல் அதிகாரிகள் யாருமே சொல்ல வேண்டாம் அந்த ஜாதகருக்கு. இவருக்கு கோபத்தை அந்த தொழில் தருவார். இந்த செவ்வாய் என்றாலே கோபக்காரகன் இல்லையா? அவர் தொழில் தருவார். அவசர குடுக்கையாக வேலையே வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி இவரே எழுதி கொடுத்துட்டு வேற வேலை தேடலான்னு போயிடுவாரு. அப்போ செவ்வாய் என்பது எதிர்ப்பை தரும், தொழில் செய்ய முடியாத ஒரு நிலையை தரக்கூடிய கிரகமாக செவ்வாய் வக்கரம் பெற்று பின்னோக்கி நகர்கின்ற பொழுது சனியுடன் சேர்ந்து அந்த தொழிலை கெடுப்பாரு. அப்ப சந்திரனுடன் சேர்ந்து அந்த செவ்வாயும் வருகின்ற பொழுது தொழில் முற்றிலுமாக அந்த ஜாதகருக்கு பெரிய வளர்ச்சியை தராது. சனி உச்சம் பெற்ற நிலையில் பெரிய தொழில் வளர்ச்சியை இந்த ஜாதகருக்கு தராது.
இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் முக்கியமான ஒரு வக்ர கதியில் இயங்கக்கூடிய ஒரு கிரகம் எப்படி பின்னோக்கி நகர்கின்ற பொழுது முன்னாடி இருக்கக்கூடிய கிரகத்தையும் சேர்த்தே தன் வழியில் கொண்டு செல்லும் அப்படிங்கிற விதியை நீங்கள் நல்லா புரிஞ்சிட்ருப்பீங்க. சந்திரன் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு ஏமாற்றம் என்பதுதான் அதனுடைய காரகத்துவம். அப்போ இந்த ஜாதகருக்கு அவர் எதிர்பார்க்கக்கூடிய அங்கீகாரம் என்பது கிடைக்காது, அதில் ஒரு ஏமாற்றம். நம்ம நல்லா வேலை செஞ்சுருக்கோம், நமக்கு பதவி உயர்வு வரும், இல்லை தொழில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு பெரிய இடத்துல வேலை செய்கிறாரு, அப்போ பதவி உயர்வு வரப்போகுது, சம்பள உயர்வு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்தா அவருக்கு அதில் ஒரு ஏமாற்றம் என்பது கிடைக்கும். ஏன்னா ஏமாற்றத்தை தரக்கூடிய கிரகமான சந்திரனும் பின்னோக்கி தான் வந்துட்டே இருக்கு. இப்படி இந்த ஜாதகருக்கு பல வகையில் தொழிலில் மேன்மையான நிலை என்பது இல்லை. இந்த வக்ர கதியில் இயங்கக்கூடிய கிரகத்திற்குரிய விதிகள் மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களை மட்டும்தான் வரிசைப்படுத்தி இந்த நாடி ஜோதிடத்துல ஒரு பலன் எடுக்கணும். ஆனால் வக்ர கதியில் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த முக்கியமான விதியும் நீங்கள் சேர்த்து தான் பார்க்கணும். இதை நிறைய ஜோதிடர்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பலன் எடுக்கின்ற முறைகள் ரகசியமாகவே ரொம்ப காலமாகவே இருக்கு. என்னுடைய வகுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பலன்களை சரியாக எடுக்கணும், அதற்குரிய காரகத்துவங்களையும் சேர்த்தே கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஜோதிட வகுப்பில் நான் தெரிந்து கொண்ட விஷயங்களையும் என்னுடைய குருமார் எனக்கு தந்த விஷயத்தையும் சேர்த்தே நான் தந்துட்டுருக்கேன். அதனால் நீங்களும் ஒரு ஜாதகத்திற்கு பலன் எடுக்கின்ற பொழுது வக்ர கிரகமாக இருந்தால் மிக முக்கியத்துவம் தந்து நீங்கள் பலன் எடுக்கணும். இப்போ நான் சொல்லி கொடுத்தது ஒரே ஒரு விதியை அடிப்படையாக வைத்து எப்படி தொழில் வளர்ச்சி இந்த ஜாதகருக்கு இருக்கான்றதை பார்த்தோம். முதல்ல இந்த சனி நிற்கக்கூடிய ராசிநாதன், அதாவது வீடு தந்த அதிபதி எப்படி இருக்காருன்றதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்களுடன் இந்த சனி சேரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு அப்படிங்கிறதுக்கான வக்ர கதியில் இயங்கக்கூடிய கிரகத்துடன் சேர்த்து பார்க்கணுன்ற விதியும் நீங்கள் பார்த்தீங்க. இந்த வகுப்பில் நான் சொல்லி கொடுத்த விதிகள் மிக அடிப்படையான விதிகள். எப்படி ஒரு வக்ர கிரகம் இயங்குது அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான விதிகள். ஆனால் அடிப்படை விதிகளை தவிர்த்து மிக முக்கியமான பல விதிகள் தொழிலை கணிப்பதற்கு அதனுடைய வளர்ச்சியை எந்த காலத்தில் ஒரு ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிற விதிக்கு கோச்சார கிரகங்களையும் தசா புத்திகளையும் அடிப்படையாக கொண்டு நம்ம கணிக்கணும். ஏன்னா சனி உச்சம் பெற்ற நிலையில் தான் இருக்காரு. அப்போ உச்சம் பெற்ற சனி ஒரு காலத்தில் அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை எந்த தடைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி அவருக்கு தரணும் இல்லையா? அந்த விதியும் ஒரு வகையில் அவருக்கு வேலை செய்யும். அதை கணிப்பதற்கும் மிக முக்கியமான பல விதிகள் இருக்கு. இன்னைக்கு ஜோதிட வகுப்புல தொழில் தடை இருக்கு, தொழில் பலமாக இந்த ஜாதகருக்கு வேலை செய்யாம இருக்கு அப்படிங்கிறதுக்கான அடிப்படை விதிகளை நாடி ஜோதிடத்தின் மூலமாக உங்களுக்கு நான் இந்த வகுப்புல சொல்லி தந்திருக்கேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.